இவர் எனக்கு ஒரு சேவையும் தரவில்லை, இங்கிருக்கும் எல்லோருக்கும் ஏதேனும் ஒரு வேலை கொடுக்கிறார், எனக்கு மட்டும் ஒரு வேலையும் கொடுக்கவே இல்லையே என்று நான் குறைபட்டுக் கொண்டிருந்தேன் அல்லவா? அப்பொழுது அது பகவானுடைய சன்னதியினால் எனக்கு வேறொரு உண்மை பளிச்சிட்டது. நமக்கு தகுதி இருந்தால் எதுவும் நம்மிடம் வந்து சேரும். நமக்கு தகுதி இல்லாவிடில் அதுவரையிலும் எதுவும் வராது. அதற்காக நாம் பொறும வேண்டாம். சித்பவானந்த சுவாமி அடிக்கடி சொல்வார், யார் யாருக்கு எது எதற்கு தகுதி இருக்கிறதோ அதை இயற்கை வலிய வந்து கொடுக்கும் என்று. ஆக எனக்கு தகுதி இல்லாமையை நினைத்து பார்க்காமல் பகவானை குறைப்பட்டுக் கொண்டேன், அவர் எனக்கு எந்த வேலையும் கொடுக்கவில்லை என்று அவரை நினைத்து குறைப்பட்டுக் கொண்டேன். பார், உனக்கு தகுதி இல்லை, அதனால் தான் நான் கொடுக்கவில்லை என்பது போல்.